ammavin thendral Tamil சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறோம். நம்ம திருநாவுக்கரசு சுவாமிகள் அருளிய தேவாரம் பகுதி இரண்டு பார்த்துட்டு வரோம். அறுபத்தொன்னில் பதிமூணு thiruvarur பதிக வரலாறு. ஆரூர் பெருமானை புகழ்ந்தேத்தும் ஏழாம் திருப்பதிகம் இது. திருமுறையில் ஆறில் இருபத்தஞ்சு, திருத்தாண்டகம் பெரிய புராணத்தில் இரநூத்தி இருபத்தாறு. திருச்சிற்றம்பலம். திருநாவுக்கரச பெருமானே போற்றி போற்றி. உயிரா வனம் இருந்துற்று நோக்கியுள்ள கிழியுணரு வெழுதி உயிரா வனம் செய்திட்டன கை தந்தால் உணரப்படுவாரோ ரொட்டி வாழ்த்தி ஐரா வனமோரம் தானேறி அமரர் நாடாளுதே ஆரூர் ஆண்ட ஐரா வனமே என்னமானே நின் அருட்கண்ணால் நோக்காதார் அல்லாதாரே. ஐராவணம் என்னும் யானையை தாம் ஏறும் வாகனமாக கொண்டு விண்ணுலகில் கொலுவீற்றிருந்து ஆட்சி புரியாதே இடவமேறி திருவாரூர் ஊரினை நல்லாட்சி புரியும் அன்பு மிகுந்த தலைவனே, உயிர் நற்கதிக்கு பயன்படும்படி தங்களை உள்ளத்தில் பதித்து ஒன்று இருந்து அவனே தானேயாகி இறைவன் தான் வேறு நில்லாது ஆன்மாவோடு ஒன்றாய் கலந்து அதுவாக நிற்கிறான். அத்தன்மை போல் முந்தி நிலையில் அவனிடத்து அடங்கி ஒன்றாய் நின்று வாழ்கின்ற அடியார்கள் தங்களின் அருட்பார்வை பெற்ற அருளாராயினர். இந்நிலை பெறாதார் இப் அப்பேரினை பெற்றில்லாதவரே ஆவார். அமரர் நாடாளாது ஆரூர் ஆண்டான் என்பதனால் விண்ணுலகினும் திருவாரூரே சிறந்தது என்பது பெற்றாம். இதனால் அன்றோ தம்பிரான் தோழர் thiruvarur பிறந்தார்க்கு எல்லாருக்கும் அடியேன் என்று பாடுகிறார். எழுது கொடியிடையார் ஏழு மென்றோள் இளையார்கள் நம்மை இகழா முன்னம் பழுதுபட நினையேல் பரவி நெஞ்சே பண்டுதான் என்னோடு பகை தானுண்டோ முழுதுலகில் வானவர்கள் முற்றும் கூடி முடியால் உறவணங்கி முற்றம் பற்றி அமுது திருவடிக்கே பூசை செய்ய இருக்கின்றான் ஊர் போலும் ஆரூர்தானே. மடலேறும் ஆடவர் கொடியணைய எடை கொண்ட மகளிரின் எளிமையான மென் தோளுடையுடையார் எம்மை இகழும் முன்னே பழுதுபட நினையாதே நெஞ்சே உன் என்னுடன் உனக்கு பகைதான் உண்டோ. விண்ணில் வானவர் அனைவரும் ஒன்று கூடி முடி நிலந்தோய வணங்கும் முறை பற்றி திருவடிக்கே அமுது பூசை செய்ய இருக்கும் ஊர் போன்ற திருவாரூரே அவரின் ஊரே. தேரூரார் மாவூரார் திங்களூரார் திகழ்புன் சடைமுடிமேல் நின் திங்கள் சூடி காரூர் நின்ற கழனி சாயார் கண்ணார்ந்த நெடுமாடம் கலந்தோன்றும் ஓர் உரகம் உலகமெல்லாம் ஒப்ப கூடி உமையாள் மணவாளா என்று வாழ்த்தி ஆரூரா ஆரூரா என்கிறார்கள். அமரர்கள் தம் பெருமானே எங்குற்றாயே. சிவனார் தேரூர் மாவூர் திங்களூர் ஆகிய தலங்களில் வீற்றிருப்பவர். பிறைச்சந்திரனை சடையில் சூடியவர். ஆரூர் நின்ற வயல் சாயலில் கண்ணிற்கெட்டியவரை விண்ணம் மூட்டும் மாடங்கள் கலந்து நிற்கும் ஓரோர் ஊராக உலகில் உள்ளவர்கள் எல்லாம் ஒன்று கூடி உமையாள் மணவாளர் என வாழ்த்தி ஆரூரா ஆரூரா என போற்றி கூறுவர். தாங்கள் எங்குற்றீர்? கோவணமோ தோளோ உடையாவது கொல்லொற்றோள் வேழமோ ஊர்வதுதான். பூவனமோ புறம்புயமோ அன்றி ஆயிற்றான். பொருந்தாதார் வாழ்க்கை திருந்தாண்மையோ. தீவனைத்த செஞ்சடை மேல் திங்கள் சூடி திசை நான்கும் வைத்து கந்த செந்தி வண்ணர் ஆவணமோ ஒற்றியோ அம்மனார் தாம் அறியேன் மாற்றுருவர் மாற்றூரார் தானே. இறைவனுக்கு உடை கோவணமோ தோளாடையோ ஊர்ந்து செல்லும் வாகனமோ இடபயானையோ தலமோ பூவனமோ புறம்பயமோ போய் பிரான் தீவண்ணம் அன்ன சிவந்த சடைமுடிமேல் சந்திரனை கொண்டவர். நான்கு திசைகளுக்கு உரியார். அதனையே பட்டயமாக கொண்டவரோ அன்றி ஒற்றி வைத்த நிலையே அறியேன். அவர் ஊரே ஆரூரேயாகும். ஆர் ஊர் என பிரிந்து உனக்கு எந்த ஊர் ஒற்றியின் ஊர் என்பதனை ஒற்றி வைத்து வழக்கு. இப்பொரு இப்பொருளில் சுந்தரரும் திருவோணகாந்தலி பதிகத்துல கூறுவாங்க. ஏந்து மழுவலார் இன்னபரார் எரிபவள வண்ணார் குடமூக்கிலார் வாய்த்த வளை கையால் பாகமாக வார்சடையார் வந்து வனம் சுழியார் போந்தர் அவடிகள் புறம் பயத்தே புகழூருக்கே போயினார் போரேரேறி ஆழ்ந்தே இருப்பார் போயார் புக்கார் அண்ணலார் செய்கின்ற கண்மாயமே. சிவபெருமான் மழுப்படையினர் பவள மன்னிமேனியர் உமையை ஒரு பாகமாக கொண்டு நீண்ட சடை பெற்று இடப வாகனத்தில் அமர்பவர். திரு இன்னம்பர், குடமூக்கு, திருவலஞ்சுழி, திரிபுரபயம், திருப்புகலூர் போன்ற தலங்களில் எழுந்தருளி இருப்பவர். அப்பிரான் திருவாரூரில் உரைகின்றார். இச்செயல் அவர் செய்யும் அருள் செயலேயாகும். கருவாகி குழம்பி இருந்து கலித்து மூளை கருநரம்பும் வெள்ளெலும்பும் சேர்ந்து ஒன்றாகி உருவாகி புறம்பட்டி கொருத்தி தன்னால் வளர்க்கப்பட்டு ஆயிரும் ஆங்கு கடை போகரால் மறுவாகி நின்னடியே மறவேன் என்பான். மறிதொரு கார்பிறப்புண்டல் மறவா வண்ணம் திருவாரூர் மணவாளாம் திருத்தெங்கூராய் செம்பொன்னே கம்பனே திகைத்திட்டேனே. இறைவன் திருவருள் கூட்ட கருப்பையில் துளியாக நுழைத்து கை கால் தலை போன்ற பிற உறுப்புகள் தோன்றாது நெகிழ்ந்த பிண்டமாயிருந்து பின் தழைத்து எலும்பு நரம்பு மூளை தசை போன்று ஒன்றாகி தாயின் கருவினில் வளர்க்கப்படும் இவ்வுயிரானது ஒரு கால் மண்ணுலகில் பிறந்து சாதலும் ஆயனினும் அவ்வுயிரும் அந்நிலையே நிலைத்து நிற்காது நீங்கி போகும். எனவே இறைவனே நின்னடியே பொருந்தி என்றும் மறவேன். ஒரு கால் எளியேன் மீண்டும் பிறக்கும் வாய்ப்புண்டெனில் நின்னை மறவா வண்ணம் இருக்க அருள்வாயே. திருவாரூர் மணவாளா திருத்தெங்கூரில் விளங்கும் பெருமானே, செம்பொன் போலும் சிறந்து விளங்கும் ஏகம்பனே என கூறி நான் திகைப்பேனே. குழம்பி கருவிலிருக்கும் பிண்டம் கழித்து தழைத்து மறுவாக பொருந்தலாகி உருத்தெரியாத காலத்தை உட்புகுந்து என் உள்ளம் மனதிருத்தி ஊம்புக்கு கருணையால் ஆண்டு கொண்ட என்று திருவாரூர கூற்றுப்படி கருவினின் நுழைந்து குழம்பி கருத்திருந்து விளங்கும் ஆற்றல் பெருமான் ஒருவனுக்கே உரியது. மீண்டும் வினை வயத்தால் பிறந்தால் நின்னை மறக்கலும் ஒல்லுமோ என்று இந்நிலையில் நம்மடிகள் துறக்கப்படாத உடலை துறந்து வெண்தூதவரோடு இறப்பன் இறந்தால் இருவிசும் பேருவான் ஏறி வந்து பிறப்பன் பிறந்தால் பிறையணிவார் சடை பிஞ்சுகன் பேர் மறப்பன் கொலனன்றோ என்றேன் உள்ளம் கிடந்து மருகிடும். தேசமெல்லாம் புகழ்ந்தாடும் கச்சித்திரு ஏகம்பன் செம்பொன் கோயில் பாடி பாசவினையை பறித்து நின்று பாடி பொற்வண்ணம் இடித்து நாமே. திருப்பொற்கண்ணம்னா திருவாசக தொடரோட நம்ம ஒப்பிடலாம். முன்னம் அவனுடைய நாமம் கேட்டால், மூர்த்தி அவன் இருக்கும் வண்ணம் கேட்டால், பின்னை அவனுடைய ஆரூர் கேட்டால், பெயர்த்தும் அவனுக்கே பிச்சியானான் அன்னையும் அத்தனையும் அன்றி நீத்தால் அகன்றால் அகலிடத்தால் ஆச்சாரத்தை தன்னை மறந்தால் தன்னம் அங்கெட்டால் தலைப்பட்டால் நங்கை தலைவன்தானே. நங்கை நல்லாள் ஒருத்தி முதன் முதலாக சிவனாரின் திருப்பெயரை தன் காதால் கேட்டாள். பின் அவன் இருக்கும் அழகிய வண்ணத்தை கேட்டாள். அதன் பின் அவன் உறையும் ஊர் கேட்டாள். ஆரூர் என அறிந்தாள். அந்நிலையில் அவள் அப்பெருமானியை போற்றி நிற்க தலைப்பட்டு பிச்சாகி தன்னை சுற்றி நின்ற அனைவரையும் துறந்தாளாகி தன்னை மறந்து தன் பெயர் போன்ற பிறநிலையும் சுயநிலையும் இழந்தாளாகி தலைவனான பெருமானின் திருவடியை மனதினுள் கொண்டு தியானித்து நின்றாள். ஆடுவாய் நீ நட்டம் அளவிற்குன்றா அவையடுவார் அருமறையேர் அறிந்தேன் உன்னை. பாடுவார் தும்புரவும் நாராதாதி பரவுவார் அமரர்களும் அமரர் கோனும் தேடுவார் திருமாலும் நான்முகனும் தீண்டுவார் மலைமகளும் கங்கையாலும் கூடுமே நாயடியேன் செய் குற்றவேல் குறையுண்டே திருவாரூர் குடிகொண்டீரே. திருவாரூர் உறையும் பெருமானே, தாங்கள் திருநடனம் புரிவீர். அளவிற்குன்றாத அவியிடும் மரமறையை உன்னை அறிந்ததே. உன்னை பாடுவார் தும்புரு நாரதர் போன்ற முதலான முனிவர்களும் விண்ணவரும் உன்னை போற்றுவார். திருமாலும் நான்முகனும் நின்னையே தேடுவார். மலைமகளும் கங்கையாலும் உன்னை தீண்டுவார். இவை யாவற்றையும் கண்டேன் நாயனாகிய அடிவன அடியவனாகிய யான் செய்யும் சிறு பணிகளே ஏற்பாயோ, குறையொன்றுமில்லை.
நீரும் செஞ்சடையாய் நெற்றிக் கண்ணாய் நிலா திங்கள் துண்டதாய் நின்னை தேடி ஓருரும் ஒழியாமே யொற்றித் தெங்கும் உலகமெல்லாம் திரித்தந்து நின்னை காண்பான். தேருறும் நெடுவீதி பற்றி நின்று திருமாலும் நான்முகனும் தேர்ந்தெங்கு காணா தாரூரார் ஆரூராய் என்கிறார்கள். அமரர் தம் பெருமானே ஆரூராரே. விண்ணவர் தலைவனாகி ஆரூரில் விளங்கும் ஈசனே நெற்றிக் கண்ணுடையாய் நின்னை தேடி திருமாலும் நான்முகனும் ஓருரும் ஒழியாமல் எங்கும் ஒற்றிருத்து உலகெங்கும் திரிந்தும் தேர்ந்தும் காணாது தேரோடும் நெடுவீதியில் பற்றி நின்று ஆரூரா ஆரூரா என ஓலமிட்டு நிற்கின்றன. அவர்கள் நிலையில் நிற்க நீ ஆரூரில் உள்ளாய். ஒற்றுவிந்து என்பது ஒற்றிருத்து என குறைந்தது. ஒற்றுவித்தல் ஒற்றரை விடுத்து உண்மையறிய செய்தல். நல்லூரே நன்றமா நன்றாக நட்டமிட்டு நரையேற்றை பழையாறை பாய ஏறி பல்லூரும் பழித்திரிந்து சேற்றார் மீதே பலர்மன தலையாலங்காட்டினுடே இல்லார்ந்த பெருவேளூர் தலையே பேணி இரப்பட்டு பட்டீச்சரங் கடந்து மணற்கால்புக்கு எல்லாம் தளிர் சாத்தங்குடியிற் காண இமை இறைப்பொழுதில் திருவாரூர் புக்கத்தாமே. சிவபெருமான் நல்லூரில் நடனம் இயற்றி வெள்ளை ஏற்றின் மீது ஏறி பழையாறு போந்து பல ஊர்களில் பலியேற்றி திரிந்து சேற்றூரில் பலரும் காணா தலையாலங்காட்டின் வழியாய் பெருவேளூரார் திருக்கோயிலை நன்னி இரவில் பட்டீச்சரம் தங்கி மணற்கால் தளிஞ்சாத்தம் குடி புகுந்து நொடிப்பொழுதில் திருவாரூர் செல்வார். கருதத்தி கதநாகம் கையிலேந்தி கருவறை போர் கலியானை கதறக் கையால் உரித்தெடுத்து சிவந்த தன் தோள் போர்ந்த முடி உமையவளை அச்சுறுத்தும் ஒளிகொள்மேனி திருத்துருத்தி திருப்பழன திருநெய்தானம் திருவையாடிரம் கொண்ட செல்வர் இந்நாள் அரிபெருத்த வெள்ளேற்றை அடலேறியப்பனார் இப்பருவமாரூராரே. படத்தின் பல புள்ளிகளை கொண்டு சினமிகுந்த கருநாகத்தை கையில் பற்றி கரிய மலை போல் வந்த பெரிய யானையை தன் கையால் கதறக் கொன்று தோளினை உரித்து தன் திருமேனியில் போர்த்தியும் உமையம்மை அச்சுறுத்தும் நல்ல ஒளி கொண்ட திருமேனியும் திருத்துருத்தி திருப்பழனம் திருநெய்தானம் திருவையாறு போன்ற தலங்களில் இடமாக கொள்ளும் செல்வர் இந்நாள் தசைமடிப்பால் கீற்றுகள் கொண்ட பிடர் கொண்ட வெள்ளேற்றின் மேல் ஏறி அமர்ந்து திருவாரூரில் வீற்றிருப்பார். திருச்சிற்றம்பலம்.